அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது பல் துலக்குவதில் சாஸ்திரங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு தலைப்பு கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நம்ம தினமுமே காலையில் எழுந்தவுடன் செய்யக்கூடிய முதல் வேலை பல் துலக்குதல். இந்த பல் துலக்குதல் வந்துட்டு கண்டிப்பாக சாஸ்திரங்கள் இருக்குது. இதுக்கெல்லாம் கூடவா சாஸ்திரம் இருக்குது அப்படின்னு சில பேர் யோசிப்பீங்க. கண்டிப்பாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து ஒரு முறைப்படி செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். பெருசாக ஒன்றும் சாஸ்திரங்கள் கிடையாது. என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம எழுந்தவுடன் காலையில் ப்ரஷ் பண்ணும்போது கிழக்கு திசை பார்த்து ப்ரஷ் பண்ணணும். அதாவது கிழக்கு திசை பொதுவாக சூரியன் உதிக்கக்கூடிய திசை. அந்த பக்கம் நமக்கு வந்து பாசிட்டிவான சூரியனுடைய கதிர்வீச்சு நம்ம வீட்டுக்கு வரும். அதாவது நம்ம மேலே படும். இப்போ வந்து நீங்கள் ஒரு வெளி இடத்துல இந்த மாதிரி ப்ரஷ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த சூரியனை பார்த்து நீங்கள் ப்ரஷ் பண்ணும்போது நம்ம வந்து சூரியனை பார்த்தாலே நமக்கு வந்து ஒரு நிறையா நன்மைகள் கிடைக்கும். அதே மாதிரி பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்ம மேலே நிறையா விழும். இந்த மாதிரி ப்ரஷ் பண்ணும்போது நிறைய நோய்கள் சரியாவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ப்ரஷ் பண்ணதுக்கப்புறம் நம்ம கொப்பளிச்சு துப்பும்போது இடது புறமாக துப்ப வேண்டும். ஏன்னா இடது பக்கமாக துப்புனோம் அப்படின்னா நம்மளுடைய உடலில் உள்ள நோய்கள் வந்து அதன் மூலமாக வெளியேறதுக்கு, அதாவது நெகட்டிவ் நம்மக்கிட்ட இருக்கிற நெகட்டிவ் வந்து வெளியேறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இப்போ எல்லாருமே கண்டிப்பாக ப்ரஷ்ஷில் தான் கண்டிப்பாக ப்ரஷ் பண்ணுவோம். ஆனால் ப்ரஷ் பண்ணி முடித்ததுக்கப்புறம் நம்மளுடைய இந்த நடுவிரல் இருக்குல்ல, அதாவது பெருசாக இருக்கும்ல நீட்டமாக, ஆள்காட்டி விரலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நடுவிரலால் நம்ம பற்களை வந்து தேய்த்து விடுறது நல்லது. ஏன்னா அந்த விரலில் நம்ம வந்து பல் துலக்கும் போது ஆயுள் நீடிக்கும் அப்படிங்கிற சாஸ்திரம் இருக்குது. அதனால் கண்டிப்பாக நம்ம ப்ரஷ்ஷில் பண்ணுறனால ப்ரஷ் பண்ணி முடித்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக அந்த நடு விரலால், அதாவது மோதிர விரலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த நடு விரலால் ஒரு தேய்ச்சி விட்டுட்டு மறுபடியும் கொப்பளிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆயுள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. எந்த ஒரு செயலையும் கிழக்கு திசை பார்த்து செய்கிறது நல்லது. அதே மாதிரி நம்ம காலையில் எந்திரிச்சு மொதல் வேலையாக பல் துலக்கிறோம். அந்த முதல் வேலையே நம்ம இந்த மாதிரி கிழக்கு திசையிலேருந்து ஆரம்பித்தோம் அப்படின்னா அந்த நாள் முழுவதும் நல்ல விதமாக அமையும். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.